Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
நேரடி போட்டியா ஜோதிமணி தான் உங்களுக்கு இருப்பது போல தெரிகிறது. ஜோதிமணியும் உங்களை தான் போட்டியா எடுக்கிறாங்க அப்படின்றதும், ஜோதிமணிக்கு நிறைய சுவர் விளம்பரங்கள் எல்லாம் வந்து செந்தில் பாலாஜி ஆசை பெற்ற வேட்பாளர், பிஎஸ்பி ஆசை பெற்ற வேட்பாளர்னு பார்த்தேன்.
ஜோதிமணி செந்தில் பாலாஜி பேரை சொல்லாம கட்சிக்காரங்கிட்ட வேலை வாங்க முடியாது. அவருடைய பேரை எல்லா இடத்துலையும் உச்சரிக்கணும். அவர் தான் ஒவ்வொரு நாள் சுற்றுப்பயணத்தையும் ஜோதிமணி எங்க போறாங்கிறத ஒரு நாளைக்கு பத்து தடவை போன்ல அவர் உள்ள இருந்துட்டே இங்க ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறத தான் நான் கேள்விப்படுறேன்.
அப்படியா?
ஆ, நூறு சதவீதம் சார்.
செந்தில் பாலாஜியுடைய வேலைப்பாடும் செந்தில் பாலாஜி பெயரும் இங்க பயன்படுத்துதுன்னா கரூர் மக்கள் அப்ப நம்பிக்கையா இருக்காங்களோ? இன்னமும் செந்தில் பாலாஜியை மறக்காம தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல செந்தில் பாலாஜி வந்து தியாகி கிடையாது சார். ஃபர்ஸ்ட் அவனை புரிஞ்சுக்கங்க. அவர் தவறு செஞ்சுட்டு சிறையில் இருக்கிறார். அவர் வந்து இந்த தமிழக அரசு வந்து அவருக்கு எல்லா விதத்திலையுமே சிறையில் இருந்தாங்க கூட உதவிட்டு இருக்கிறாங்க இப்ப வரைக்கும். அவருக்கு செல்போன் கொடுத்து பயன்படுத்துறதுக்கு சட்டவிரோதமாக என்னென்ன செயலை உள்ளிருந்து கூட செய்ய முடியுமோ அதை இப்போதும் செஞ்சு கொண்டுட்டு இருக்காருங்கிறதா என்னுடைய கருத்து.
கிரவுண்ட்ல எப்படி சார் இருக்கு? மக்கள் என்ன சொல்றாங்க? ஒரு மாற்று வேணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல மீண்டும் அதிமுக திமுக அதே மனநிலை, அல்லது காங்கிரஸ் இந்த தொகுதி காங்கிரஸ் அந்த மாதிரி ஒரு பார்வையிலே இருக்காங்களா?
நூறு சதவீதம் மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறாங்க சார்.
கரூர்ல திரு அண்ணாமலை அவர்களுக்கே செல்வாக்கு இருக்குன்னா அரவக்குறிச்சி சொந்த ஊரு. நீங்க அவரை இங்கேயே நிக்க வச்சு அழகு பார்க்கலாம், இங்கேயே நிக்க வச்சு வெற்றி பெற வைக்கலாம். இந்த மக்கள் ஆதரவு கரூர்ல எங்க தலைவருக்கே இருக்கு அப்படின்றீங்க.
ஜோதிமணி வீழ்த்துவதற்கு செந்தில்நாதன் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்முடைய தலைமை நினைத்திருக்கு. அவர் வந்து இங்க நிக்கணுங்கிற அவசியமே இல்லை சார். சாதாரண தொண்டனை நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு அழகு பார்க்கறது தானே சார் தலைவரோட இது. நான் இப்ப உங்ககிட்ட சேலஞ்ச் பண்றேன். ஜோதிமணி நிக்கிற அவங்களோட சொந்த கிராமத்துல பாரதிய ஜனதா கட்சி அவங்கள விட எவ்வளவு கூடுதலாக ஓட்டை வாங்க போறோங்கிறத நான் இப்ப சேலஞ்ச் பண்றேன் சார். உறுதியாக நாங்கள் ஜோதிமணி வாங்குறத விட இரண்டு மடங்கு வாக்குகளை அவ அவங்களோட சொந்த கிராமத்துல நாங்க வாங்குவோம்.
ம்.
அவ்வளோ எதிர்ப்பு ஜோதிமணிக்கு அவங்களோட சொந்த கிராமத்துல இருக்கு. பச்சை பொய்ய பேசுறாங்க சார். அந்த அம்மா எல்லா இடத்துலயுமே பொய்யா பேசுது சார். அது அரசியலுக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் அது இறங்கி போறாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவை வாக்குகள். இந்த நேரத்துல என்ன பொய் வேணாலும் சொல்லலாம், மக்களை எப்படி வேணாலும் ஏமாத்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு தரம் தாழ்ந்து ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது கண்டிப்பா ஜோதிமணி அவர்கள் தான். இந்த இரண்டரை வருஷத்துல மக்கள் உணர்ந்துட்டாங்க திமுக வந்தா என்ன பண்றாங்க. முக்கியமா சொல்லணும்னா இந்த ரெண்டரை வருஷத்துல திமுக செய்த சாதனைன்னு ஒன்ன சொல்லணும்னா, கல்வியை கொடுக்க சொன்னா இந்த அரசு கஞ்சாவை கொடுத்துட்டு இருக்குது. எல்லா குழந்தைகளையும் படிக்கின்ற மாணவர்கள் மாணவிகளை போதைப் பொருளுக்கு அடிமையாக்கியது மட்டும்தான் திமுகவுடைய சாதனையாக நான் பாக்குறேன்.
ம். ம்.
ஜோதிமணிக்கும் செந்தில்நாதன் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம், என்ன டிஃபரன்ஸ்?
ஜோதிமணி அவர்கள் ஐந்து வருட காலம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து நேரடியாக மக்களை சந்திக்கவே இல்லை. அவங்க நேரடியாக டெல்லிக்கு போனாங்க, டெல்லியிலேருந்து மெட்ராஸ் வருவாங்க, பல்வேறு மாநிலத்துக்கு போவாங்க. ஆனால் கரூருக்கு வந்து மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சி இந்த ஐந்து வருட காலம் பண்ணல. நான் அப்படி இல்லாமல் ஒரு முறையில் இரண்டு முறை இல்லை, நூறு முறை கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பாக நான் வருவேன். உறுதியாக நீங்கள் என்னை வந்து எப்போ வேணாலும் சந்திக்கலாம். நீங்கள் என்ன குறைனாலும் உடனே சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி உறுதியாக செய்வேன்.
நிறைய இடங்கள்ல காலில் விழுந்து வணங்கி வாக்குகள் எல்லாம் கேட்கறீங்க.
நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் பாரத தாய் நாடு அப்படின்னு தான் சொல்லுவோம். பெண்களை வணங்குவது தான் நம்மளுடைய இயல்பு. எனக்கு அது கண்டிப்பாக அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினா ஒரு அடிப்படையில் ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக அவங்களும் நல்ல மன நிறைவான ஆசீர்வாதம் கொடுக்கறதுனால அதை தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்கேன் சார்.
Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒரு பரபரப்பான தேர்தல் பிரச்சாரம். கரூர் பாராளுமன்றத்தினுடைய பாஜகவின் வேட்பாளர் திரு vv senthilnathan அவர்கள் இன்றைய நாள் முழுவதும் தொடர்ச்சியான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவரிடம் களத்திலே நம்ம நிறைய பேசியிருந்தோம் இன்று காலையிலிருந்து. தற்பொழுது அவரிடம் இன்னும் சில கேள்விகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதற்காக நேரம் ஒதுக்கி நம்மோடு இருக்கிறார். வணக்கம் திரு செந்தில்நாதன் சார்.
வணக்கம் சார்.
காலையிலிருந்து உங்களோடு தான் பயணத்துல இருந்தேன். சின்ன சின்ன கிராமங்களுக்கெல்லாம் நீங்க போறதெல்லாம் என்னால பார்க்க முடியுது. பெரும்பாலும் நான் அங்கிருந்த மக்கள் கிட்ட சிலர்கிட்ட எல்லாம் மைக் போட்டு பேசிட்டு இருந்தேன், தனிப்பட்ட முறையில விசாரிச்சுட்டு இருந்தேன்.
சரி.
சார், சின்ன கிராமமா இருக்கும், உங்க ஊர்ல சாலைகள் கிடையாது, அதே போல பெரிய அளவுக்கான வசதி இல்லை, இந்த குறுகலான பாதையிலெல்லாம் வந்து அவர் வேட்பாளர் வராரு. எல்லாம் ஏற்கனவே ஜோதிமணி அவர்கள் வந்திருந்தாங்களா, திரு தங்கவேல் அவர்கள் வந்திருந்தாங்களா அப்படின்னு எல்லாம் நான் விசாரிச்சேன். வேறு சில வேட்பாளர்லாம் வந்தாங்களா இல்ல வருவாங்களா ஏதாவது அப்படின்னு கேட்டேன். சார், எங்க ஊருக்கெல்லாம் எந்த வருஷமும் வந்ததில்லைன்னு அந்த மக்கள் சொன்னதை நான் கேட்க முடியுது. இந்த மாதிரி கிராமங்களை எல்லாம் செலக்ட் பண்ணி போய் வாக்கு கேட்கறீங்க, அது என்ன ஒரு திட்டம் இது?
இல்லை சார், பெரும்பாலும் வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊராட்சிக்கு ஒரு பாயிண்ட் போட்டு தான் போக முடியும். அதிகபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு முப்பது டு நாற்பது பாயிண்ட் போடுவாங்க சார். நான் மேக்ஸிமம் ரெண்டு பாயிண்ட்டு நான் மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சி வச்சுருக்கேன்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு பத்து மணியோட நேரம் முடிந்தால் கூட அதுக்கப்புறம் நம்ம வேன் பிரச்சாரம் இல்லாமல் மக்களை அட்லீஸ்ட் போய் நம்ம பார்த்து குறைகளை கேட்டு, ஏன்னா அந்த சாலை வசதியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பத்து ஆண்டு காலமாக பத்து பதினஞ்சு வருஷமாக போடாமையே இருக்குது சாலையெல்லாம்.
ம் ம் ம்
நிறைவான குடிநீர் வசதி சுத்தமாக இல்லை. வாரத்தில் ஒரு நாள் பத்து நாளைக்கு ஒரு தடவை கூட குடிநீர் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
ம்
குறிப்பாக நான் இன்றைய சுற்றுப்பயணம் மணப்பாறை சட்டமன்றத்தில் இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே குடிநீர் பிரச்சனை சார். அந்த இந்த கடந்த காலங்களில் நடந்த திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி மாறி ஆட்சியில் இருந்தப்ப கூட குடிநீருக்குன்னு நல்ல ஒரு ஸ்கீமை எடுத்துட்டு வரல, நல்ல ஒரு திட்டத்தை வகுக்கவில்லை.
ம்
நிரந்தர தீர்வை காண்றதுக்கு ரெண்டு அரசுமே முயற்சி செய்யல அப்படிங்கிறத நான் சொல்லுவேன்.
ஒரு கால்வாய் திட்டம் அங்க பேசிட்டே இருந்தீங்க, பொன்னணியார் டேம்.
ஆமாம் சார். ஆமாம்,
அது அதிகப்படியான இடங்கள்ல நீங்க பதிவு செஞ்சீங்க. அது ரொம்ப எதிர்பார்க்கறாங்களா ஒரு வேளை அந்த மக்கள்?
இல்லை மக்களும் எதிர்பார்க்குறாங்க சார். அதுதான் ஒரே தீர்வு. மணப்பாறை சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம த குடிநீர் பிரச்சனையை முழுவதுமாக தீர்த்து வைக்கணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பாக அது அது வந்து முக்கியமான ஸ்கீம் சார்.
ம் ம்
அது மாயனூர் கதவணையிலிருந்து பொன்னணியாறு டேமுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வர்ற திட்டம்.
ம் ம்.
அப்படி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா முழுவதுமாக மணப்பாறை சட்டமன்றத்தில் குடிநீர் இல்லாத, குடிநீர் பற்றாக்குறை இல்லாத சட்டமன்றமாக கண்டிப்பாக மணப்பாறை சட்டமன்றம் இருக்கும்.
ஏன் தண்ணி கிடைக்கிறது இல்லை இப்போ? அது பர்டிகுலரா ஏன் அதை நிறுத்தி வச்சிருக்காங்க, என்ன காரணம்?
இல்லை சார், ஸ்பெஷல் ஸ்கீம்னு எதுவுமே இல்லை.
ஆ.
எல்லாருமே போரில் யூஸ் பண்ணுறாங்க. போர் தண்ணி உங்களுக்கு கொஞ்சம் உப்பு தண்ணியாக தான் இருக்கும். குடிநீர் பொறுத்த வரைக்கும் காவேரி ஸ்கீம் போகுது. பட் போனால் கூட பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் உங்களுக்கு தண்ணி கிடைக்குது.
ம், ம். நான் கேட்டிருந்தேன் உங்களோட பயணம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது ஒரே ஒரு நாற்பது இடங்கள் முப்பத்தைந்து இடங்கள்லாம் பாயிண்ட்ஸ் இருக்கு. இத்தனை இடங்கள் ஒரு நாளைக்கு நான் பெரும்பாலும் நிறைய வேட்பாளர்களை எடுத்துட்டு வந்திருக்கேன். அதிகப்படியாக ஒரு பன்னெண்டு இருக்கும், பதினஞ்சு இருக்கும், அப்போ ஒரு பத்து இருக்கும், அவ்வளோதான் பண்ண முடியும். என்ன போகிற இடங்கள்ல இருபது நிமிஷம், இருபத்தஞ்சு நிமிஷம், அரை மணி நேரம் கூட எடுத்துக்கும். அப்படின்னும் போது ஒரு ஸ்லாட் நீங்கள் வந்து காலையில் ஒரு ஒரு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மதியம் ஒரு பன்னெண்டரை வரைக்கும் போடுவீங்க. அதுக்கப்புறம் பெரும்பாலும் லஞ்சே இல்லாமல் பல இடங்கள்ல நீங்கள் பயணிக்கிறதையும் நான் பார்க்குறேன். அப்படியே தொடச்சா அப்படி பார்த்தா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது இடங்கள்னா இது ஓய்வே இல்லாமல் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இன்னொன்று பாயிண்ட்ஸ் ரொம்ப அதிகப்படுத்திருக்கீங்க போலயே நிறையா.
இல்லை சார், கண்டிப்பாக நான் வந்து ஒரு முடிவு பண்ணினது என்னென்னா, ஒரு வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
நம்முடைய மாநில தலைவர் அண்ணா அண்ணாமலை அவர்களும் எங்கள்கிட்ட பல முறை சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து நேரடியாக போய் மக்களை சந்திக்கணும். முதல்ல நீங்கள் பிரச்சாரமே வந்து இந்த முப்பது நாள் வந்து நீங்கள் வந்து கடுமையாக உழைக்கணும்.
ம்.
அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் மக்களை கவர் பண்ண முடியுமோ, பேச முடியுமோ, மக்களை சந்திக்க முடியுமோ அதை நீங்கள் வந்து நேரடியாக சந்திங்கன்னு சொன்னதுனால நான் எல்லா பக்கமே தொடர்ந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நாற்பது பாயிண்ட் ஐம்பது பாயிண்ட் கம்மி இல்லாமல் தான் சார் பண்ணிகிட்ருக்கேன்.
ம், ம். நேரடி போட்டியா ஜோதிமணி தான் உங்களுக்கு இருப்பது போல தெரிகிறது. ஏன்னா ஜோதிமணியும் உங்களை தான் போட்டியா எடுக்கிறாங்க அப்படின்றதும் அங்க இருக்கிற வேற சிலரோட நம்ம பேசும்போதும் பல தரப்புல இருந்து நம்ம பேசும்போது வந்த தகவல், செந்தில்நாதன் ஒரு யங் பர்சனாலிட்டி, அவர் நிறைய இடங்கள்ல போறாராம், நிறைய பிரச்சாரம் பண்றாரான்ற தகவலை அந்த தரப்புல இருந்து சொல்றதாகவும் நான் கேட்டிருக்கேன். நான் என்ன பார்த்தேன்னா ஜோதிமணிக்கு நிறைய அந்த சுவர் விளம்பரங்கள் எல்லாம் வந்து செந்தில் பாலாஜி ஆசி பெற்ற வேட்பாளர், பிஎஸ்பி ஆசி பெற்ற வேட்பாளர்னு பார்த்தேன். செந்தில் பாலாஜி பேரை சொன்னா இன்னமும் வாக்குகள் இருக்கு போல அப்படின்னு நான் பாக்குறேன். அதான உண்மை?
நூறு சதவீதம் அது உண்மை இல்லை சார். அதாவது ஜோதிமணி செந்தில் பாலாஜி பேரை சொல்லாமல் கட்சிக்காரங்கிட்ட வேலை வாங்க முடியாது. அவர் சிறையில் இருந்தால் கூட அவருடைய பேரை எல்லா இடத்துலையும் உச்சரிக்கணும். அவர் சிஸ்டமே, அதாவது அவர் தான் ஒவ்வொரு நாள் சுற்றுப்பயணத்தையும் ஜோதிமணி எங்கே போகிறாங்கிறத அவர் தான் வந்து தகவலை இந்த ஊருக்கு போகணும், இந்த ஊருக்கு போகணும், ஒரு நாளைக்கு பத்து தடவை ஃபோனில் அவர் உள்ளே இருந்துகிட்டே இங்கே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறத தான் நான் கேள்விப்படுறேன்.
அப்படியா?
ஆ, நூறு சதவீதம் சார். அதில் ஒன்றும் மாற்று கருத்து.
செந்தில் பாலாஜி சிறைக்குள்ள இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
நூறு சதவீதம் சிறைக்குள் இருந்துட்டு செல்ஃபோன் மூலிமா தகவல் பரிமாற்றம் பண்ணுறாங்க. ஒரு நோட்டீஸ் ஒன்று, வால் போஸ்டர் எந்த டிசைனாக இருந்தாலும் கூட அவர்கிட்ட இருந்து அப்ரூவல் வந்ததுக்கப்புறம் தான் இவங்க அச்சடிக்கிறாங்க. அவர் தொடர்ந்து முக்கிய நிர்வாகிகள் கூட பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் நாங்கள் அன்றாடம் கேள்விப்படுறோம்.
ம்.
இது நடந்துட்டு இருக்குது. கூடிய விரைவில் இதுவும் வந்து இந்த தவறும் வெளியில வந்துடும், வெளிச்சத்துக்கு வந்துடும்.
இல்ல, உங்க தலைவர் திரு அண்ணாமலையும் இதே கருத்தை சொல்றாரு, திரு செந்தில்நாதன் அவர்களும் இதே கருத்தை சொல்றாரு. அப்படின்னா செந்தில் பாலாஜியுடைய வேலைப்பாடும் செந்தில் பாலாஜி பெயரும் இங்க பயன்படுத்துதுன்னா கரூர் மக்கள் அப்ப நம்பிக்கையா இருக்காங்களோ? இன்னமும் செந்தில் பாலாஜியை மறக்காம தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல செந்தில் பாலாஜி வந்து தியாகி கிடையாது சார். ஃபர்ஸ்ட் ஒன்னு புரிஞ்சுக்கங்க, அவர் தவறு செஞ்சுட்டு சிறையில் இருக்கிறார். அவர் வந்து இந்த தமிழக அரசு வந்து அவருக்கு எல்லா விதத்திலையுமே சிறையில் இருந்தாங்க கூட உதவிட்டு இருக்கிறாங்க இப்ப வரைக்கும். அவருக்கு செல்போன் கொடுத்து பயன்படுத்துறதுக்கு சட்டவிரோதமாக என்னென்ன செயலை உள்ளிருந்து கூட செய்ய முடியுமோ அதை இப்போதும் செஞ்சு கொண்டுட்டு இருக்காருங்கிறதான் என்னுடைய கருத்து.
உங்களுக்கும் அவருக்கும் நேரடி பழக்கம் இருக்குல்ல?
நேரடி பழக்கம் அந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது.
ம்.
இப்போது அந்த மாதிரி எந்த தொடர்பு இல்லை சார்.
இல்ல, அதான் கடந்த கால இதுல வந்து திரு செந்தில்நாதன் நல்லா அறியப்பட்ட முகம் செந்தில் பாலாஜிக்கு, அப்படியா?
நம்ம இல்லை கண்டிப்பா கண்டிப்பா இல்லை, ஒன்று ஒன்றா தானே நாங்கள் அரசியல் பயணம் பண்ணோம்.
ஆ.
நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்போது எதிர்கட்சி, அப்பெல்லாம் ஒரே இயக்கத்தில் இருந்தப்போ ஒன்றா பயணம் பண்ண ஒரு நட்பு, அப்போதைய நட்பு தான்.
ம். ம். ம்.
அப்போ அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்மளே ஒரு முறை இடைத்தேர்தலில் அவர் வந்து திமுக சார்பாக நின்னார். நம்ம அவரை எதிர்த்து நம்ம நின்னோம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில்.
ம்.
அதனால் நட்பாக இருந்தாலும் கூட நம்ம அந்த அளவுக்கு அவர் கூட நெருங்கிய பழக்க வழக்கத்தை நான் எப்போதுமே வச்சுக்கிட்டது இல்லை சார்.
ம். ம். கிரவுண்ட்ல எப்படி சார் இருக்கு? மக்கள் என்ன சொல்றாங்க? ஒரு மாற்று வேணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல மீண்டும் அதிமுக திமுக அதே மனநிலை, அல்லது காங்கிரஸ் இந்த தொகுதி காங்கிரஸ் அந்த மாதிரி ஒரு பார்வையிலே இருக்காங்களா?
நூறு சதவீதம் மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்குறாங்க சார். இந்த திமுகவும் அண்ணா திமுகவும் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக மக்களுக்கு எதுவுமே செய்யலை, எந்த நல திட்டங்களையும் மக்களுக்கு நேரடியாக கொண்டு வந்து கொடுக்கல, அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைக்கல. பல்வேறு இடத்துல போகிற எல்லா இடத்துல எல்லா இடத்துலையுமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க பொறுத்த வரைக்கும் திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஆட்சியில் தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்ததுனால அவங்களுக்குன்னு இன்னொரு மூன்றாவது முகமாக மக்களுக்கு இப்போதுதான் பாரதிய ஜனதா கட்சி தெரிய வந்துட்டு இருக்கு. நரேந்திர மோடி அவர்களை பற்றி இப்போதுதான் மக்கள் அறிய ஆரம்பிச்சிருக்காங்க இந்த கடந்த காலத்துல தான். ரெண்டாவது, அது எல்லாத்துக்கும் மேலே எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மீது மக்கள் மிகுந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். அவர் வந்து கீழே அடி அடித்தட்டு மக்களை வரைக்கும் அண்ணாமலையனுடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள் சென்று சேர்ந்திருக்கிறதா நான் என்னுடைய பிரச்சாரத்தில் உறுதியாக பார்க்குறேன்.
ரைட். கரூர்ல திரு அண்ணாமலை அவர்களுக்கே செல்வாக்கு இருக்குன்னா அரவக்குறிச்சி சொந்த ஊரு, உங்களுக்கும் அறியப்பட்டவர், உங்க தலைவர். நீங்க அவரை இங்கேயே நிக்க வச்சு அழகு பார்க்கலாம், இங்கேயே நிக்க வச்சு வெற்றி பெற வைக்கலாம். இந்த மக்கள் ஆதரவு கரூர்ல எங்க தலைவருக்கே இருக்கு அப்படின்றீங்க. ஆனா தலைவர் நிக்காம அவருடைய தம்பின்னு நிறைய இடங்கள்ல உங்களை தம்பின்னு சொன்னாங்க. உங்களை தம்பியா தான் பாப்பாரா அவர் வந்து?
சார், தலைவர் வந்து உங்களுக்கு தெரியும், மாநில தலைவர் பொறுத்த வரைக்கும் அவர் எந்த தொகுதியில் நின்னாலும் உறுதியாக வெற்றி பெற போற போகக்கூடிய தலைவர் தான். அவர் வந்து கரூரில் நிற்காததுக்கு காரணம் நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஜோதிமணி வீழ்த்துவதற்கு செந்தில்நாதன் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்முடைய தலைமை நினைத்திருக்கு. அவர் வந்து இங்க நின்று நிக்கணுங்கிற அவசியமே இல்லை சார்.
ம்.
சாதாரண தொண்டனை நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு அழகு பார்க்கறது தானே சார் தலைவரோட இது.
ம். ம்.
அதனால அதை அவர் சரியா செஞ்சிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்
அண்ணாமலை அவர்களுக்கான ஹைப் கூடியிருக்கு, மக்களுடைய ஆரவாரம், அவருடைய ஆதரவு, அவருக்கான ஆதரவு கூடியிருக்குன்னு நீங்க சொல்றீங்க. கிரவுண்ட்ல அவருடைய சொந்த ஊர்லயே அப்படி இருக்கான்றது இன்னமும் கேள்விக்குறியாவே சொல்லிட்டே இருக்காங்க. அந்த விமர்சனத்தை வச்சுட்டே இருக்காங்களே. ஜோதிமணியே சொல்றாங்க, அவர் ஓடிட்டார் பாருங்க என்னை எதிர்த்து போட்டிடாம அப்படின்றாங்க.
சார். நூறு சதவீதம் இந்த முறை கரூர் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நரேந்திர மோடி அவர்களுடைய சுனாமி அலையும் நம்முடைய அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய செல்வாக்கும் நூறு சதவீதம் இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பாராளுமன்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் உறுதியாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் சார். நீங்க பார்த்துருப்பீங்க, நான் இப்போ உங்ககிட்ட சேலஞ்ச் பண்றேன். ஜோதிமணி நிற்கிற அவங்களோட சொந்த கிராமத்துல பாரதிய ஜனதா கட்சி அவங்கள விட எவ்வளோ கூடுதலாக ஓட்டை வாங்க போறோங்கிறத நான் இப்போ சேலஞ்ச் பண்றேன் சார். உறுதியாக நாங்கள் ஜோதிமணி வாங்குறத விட இரண்டு மடங்கு வாக்குகளை அவ அவங்களோட சொந்த கிராமத்துல நாங்கள் வாங்குவோம். அவ்வளோ எதிர்ப்பு ஜோதிமணிக்கு அவங்களோட சொந்த கிராமத்தில் இருக்கு. சொந்த கிராமத்திலிருந்து அடுத்த கிராமத்துக்கு போகும்போது கூட அந்த இடத்துல இம்மீடியட்டா பிரச்சனை நடந்துருச்சு. மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு வருஷமா நீ எங்க போனா ஊருக்குள்ள வராதுன்னு விரட்டி விடுற சூழ்நிலையை நீங்க பார்த்திருப்பீங்க. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அது நடந்தது.
ஜோதிமணியை பொறுத்தவரையில அவங்க சில திட்டங்களை எல்லாம் நான் செஞ்சிருக்கிறதுன்னு சொல்றாங்க. ரெண்டு அரசு கலைக்கல்லூரி கொண்டு வந்தேன், நூறு அரசு பள்ளியை ஸ்மார்ட் பள்ளிகளாக நான் உயர்த்தியிருக்கேன் அப்படின்ற செயல்பாட்டு அளவுல என்னுடைய பணிகள் இந்த நாலரை அஞ்சு வருஷத்துல இதெல்லாம் இருந்தது. சில இந்த கொரோனா காலங்கள்ல என்னால சிறப்பாக செயல்பட முடியல, அதை நான் ஒத்துக்கிறேன், அதுக்கு தான் மீண்டும் ஒரு வாய்ப்பு கேட்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
எப்போதுமே திமுக தான் வந்து நீங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க சார். அவங்க கூடவே பழகிட்டு இருக்கிறதுனால அடுத்தவங்க குழந்தைக்கு இவங்க பேர் வைக்கிறாங்க, அப்படிதான் சொல்லணும்
ம். இல்ல, செய்யாததை எப்படி சொல்லுவாங்க ஒரு பொது ஊடகங்கள்ல சொல்றாங்கன்னா?
சார். பச்சை பொய்ய பேசுறாங்க சார். அந்த அம்மா எல்லா இடத்துலயுமே பொய்யா பேசுது சார். அது அரசியலுக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் அது இறங்கி போறாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவை வாக்குகள். இந்த நேரத்துல எந்த பொய் வேணாலும் சொல்லலாம், மக்களை எப்படி வேணாலும் ஏமாத்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு தரம் தாழ்ந்து ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது கண்டிப்பா ஜோதிமணி அவர்கள் தான்.
ம். கை சின்னம் தாமரை சின்னம், கை சின்னம் பரிச்சயம், தமிழ்நாடு பூரா பரிச்சயம், அதுவும் வெற்றிகள் நிறைய பெற்ற ஒரு சின்னம் அது. இங்க இந்த தொகுதியிலே கூட தாமரை சின்னம் அந்த அளவுக்கு ரீச்சா என்ன கரூர்ல?
தாமரை சார் ஏற்கனவே அரவக்குறிச்சி சட்டமன்றத்துல எங்களுடைய தலைவர் தாமரை சின்னத்துல தான் போட்டியிட்டாங்க.
ம்.
தாமரை சின்னம் நீங்க உறுதியாக தாமரை கரூர் பாராளுமன்றத்துல மலரும் சார்.
ம்.
தாமரை சின்னம் அடித்தட்டு மக்கள் நாங்க போய் ஓட்டு கேட்கறதுக்கு முன்னாடி இந்த முறை தாமரைக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம்னு சொல்லி மக்கள் நேரடியாக சொல்றதை நான் எல்லா இடத்துலையுமே கேட்டுட்டு இருக்கேன் சார். மக்கள் மாற்றத்தை கண்டிப்பா விரும்புறாங்க. உறுதியாக அந்த மாற்றம் கரூர் பாராளுமன்றத்தில் இருக்குது.
திமுக அப்படின்ற ஒரு பெரிய கட்சிங்க, ஆட்சியில் இருக்கிற கட்சி. இங்க நிறைய ஜோதிமணி அவர்களுக்கு திமுக தான் வேலை செய்யறாங்க. திமுக அவங்கள வெல்ல வச்சிடணுன்ற முடிவோட இருக்காங்க போல தெரியுது.
திமுக வெள்ள வச்சிடலாம்னா திமுக வந்து கடைசி நேரத்தில் அவங்க நம்பிட்டு இருக்கிறது ஏதாச்சும் பணம் கீது கொடுத்து ஓட்டு வாங்க முடியுமா? அவங்க ஏதோ ஒன்று கடைசி நேரத்தில் ஏதோ ஒன்று பாத்திரத்தை கொடுப்பாங்க, பண்டத்தை கொடுப்பாங்க, பொருள் கொடுப்பாங்க, கடைசியில் வெள்ளி கொலுசுன்னு சொல்லி ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, அதுக்கு மேலே பணத்தை கொடுப்பாங்க.
ம்
அதை நம்பி இருக்காங்க சார். ஆனால் மக்கள் இந்த இரண்டரை வருஷத்துல மக்கள் உணர்ந்துட்டாங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, திமுக வந்தால் என்ன பண்றாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார்.
ம்
முக்கியமா சொல்லணும்னா இந்த ரெண்டரை வருஷத்துல திமுக செய்த சாதனைன்னு ஒன்ன சொல்லணும்னா, கல்வியை கொடுக்க சொன்னா இந்த அரசு கஞ்சாவை கொடுத்துட்டு இருக்குது. எல்லா குழந்தைகளையும் படிக்கின்ற மாணவர்கள் மாணவிகளை போதைப் பொருளுக்கு அடிமையாக்கியது மட்டும்தான் திமுகவுடைய சாதனையாக நான் பார்க்குறேன்.
ம் ம் இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன், எல்லாரும் வாங்க அப்படின்றாரு. மோடி ஆட்சி ஆபத்து, bjp இந்த நாட்டுக்கே தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது இதுவரையில எடுபட்டிருக்கு கடந்த முறையெல்லாம். இந்த முறை எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
இந்த முறை நூறு சதவீதம் எடுபடாது சார். ஏன்னா இவர் இவர் முதல்ல உள்ளூர்ல தமிழகத்தை காப்பாத்தினா போதும் சார். அவர் மக்களை, தமிழக மக்களை காப்பாத்தினா போதும், வஞ்சிக்காம. ஏன்னா போதை கலாச்சாரம்ங்கிறது ரொம்ப இன்னும் கிராம லெவலுக்கு வந்துருச்சு. நீங்களும் இன்னைக்கு காலையிலேருந்து எங்க கூட இருக்கீங்க, நீங்களும் பாருங்க, நீங்களும் தயவு கூர்ந்து நீங்க மக்கள்கிட்ட கேளுங்க. படிக்கின்ற மாணவர்கள் ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது படிக்கின்ற மாணவர்கள் எல்லாம் கஞ்சாவுக்கு அடிமையாகிற ஒரு சூழ்நிலை இருக்கு. நேற்றைக்கு கூட ஒரு தாய்மார் என்னிடத்துல கையை பிடிச்சி, இளைஞரா இருக்கீங்க தம்பி, இளைஞ இளைய சமுதாயத்தை தயவு செஞ்சு காப்பாத்துங்க, என்னுடைய பையன் வந்து ஏழாவது தான் படிக்கிறான், ஆனா ஏதோ பவுடர் மாதிரி யூஸ் பண்றான், அடிக்ட் ஆகிட்டான், அடு என்னையவே வந்து பெற்ற தாய் என்று கூட பார்க்காமல் என்னை வந்து அடிக்கிற ஒரு நிலைமை இன்னைக்கு இருக்கு, தயவு செஞ்சு எதிர்கால இந்த குழந்தைகளை காப்பாத்துங்கன்னு சொல்லி.
ம் இதுக்கு திமுக மேல பழி போடுறீங்களே, திமுக எதிர்க்க திமுக அரசு இருக்கு, தவறு அது யாருன்றது கண்டுபிடிக்கணும். அதுக்காக ஒரு திமுகன்ற ஒரு கட்சி மேலேயே இந்த தவறை கொண்டு போய்
ஏன் சார் போதை பொருள்ல யாரு கடத்துறா, யாரு வித்துக்கிட்டு இருக்கிறா, யார் ஸ்டாலின் குடும்பத்துக்கு கூட அந்த நபர் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறாங்க, அவங்க கைது செய்யப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவரு அவரு அவருடைய நெருக்கம் உதயநிதியிலிருந்து சபரீசனிலிருந்து ஸ்டாலினிலிருந்து உங்க எல்லாத்துக்குமே தெரியும். கனிமொழியிலிருந்து யார் யார் கூட போதைப் பொருள் பண்ணிட்டு இருக்கிற ஆள் கூட அவங்கள எவ்வளவு நெருக்கமா இருந்தாங்கிறது தெரியும்.
போட்டோ தானே சார் எடுத்தாங்க. செந்தில்நாதன் அவர்களோடு விரும்பி போட்டோ எடுப்பாங்களா உங்க கட்சிக்காரங்க?
ஒரு சர்வசாதாரணமாக ஒரு சாதாரண ஒரு ஆள் போய் ஸ்டாலினை அவர்களை சந்தித்து போட்டோ எடுக்க முடியும், சபரீசன் அவர்களை சந்தித்து போட்டோ எடுக்க முடியும், உதயநிதி அவர்களை சந்தித்து போட்டோ எடுக்க முடியும். தனிப்பட்ட உரையாடல்கள் என்ன வேணாலும் அப்படி பண்ணிக்க முடியுமா சார்?
ம்
சாதாரணமா பண்ண முடியுமா? மற்ற ஆளுக்கு சந்திக்க முடியுமா? அவரு உதயநிதி அவருடைய மனைவி கிருத்திகா பண்ற படத்துக்கெல்லாம் அவர் ப்ரொடியூஸ் பண்றாரு.
ம் ப்ரொடியூஸ் பண்ணல, பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. அவங்க பல ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
அதான் அந்த பட் அப்புறம் சாதாரண ஆள் அப்படி பண்ண முடியுங்களா?
ம்
இல்லை நீங்க பண்ண முடியுமா? இல்லை நான் பண்ண முடியுமா? யார் பண்ண முடியும் சார்? அப்படி யாருமே பண்ண முடியாதுல்ல.
சரி. இந்த தொகுதியை பொறுத்தவரையில் திரு செந்தில்நாதன் அவர்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு போட்டியா நேர் போட்டியா இருக்கிறவங்க ஜோதிமணி. ஜோதிமணிக்கும் செந்தில்நாதன் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம், என்ன டிஃபரன்ஸ்?
ஜோதிமணி அவர்கள் ஐந்து வருட காலம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து நேரடியாக மக்களை சந்திக்கவே இல்லை. அவங்க நேரடியாக டெல்லிக்கு போனாங்க, டெல்லியிலேருந்து மெட்ராஸ் வருவாங்க, பல்வேறு மாநிலத்துக்கு போவாங்க. ஆனால் கரூருக்கு வந்து மக்களை சந்திக்கிறத நிகழ்ச்சி இந்த ஐந்து வருட காலம் பண்ணல. நான் அப்படி இல்லாமல் ஒரு முறையில் இரண்டு முறை இல்லை, நூறு முறை கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பாக நான் வருவேன். உறுதியாக நீங்கள் என்னை வந்து எப்போ வேணாலும் சந்திக்கலாம், நீங்கள் என்ன குறைனாலும் உடனே சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதை தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி உறுதியாக செய்வேன் அப்படின்னு நான் மக்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிட்டு இருக்கேன். அதுதான் வேறுபாடு. எப்போது வேண்டுமானாலும் என்னை சந்திக்கலாம், என்னை கூப்பிடலாம், என்னை வர சொல்ல, நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ரைட். நிறைய இடங்கள்ல காலில் விழுந்து வணங்கி வாக்குகள்லாம் கேட்குறீங்க. இது கடந்த கால வரலாற்றுல எல்லாரும் வந்து அந்த கல்ச்சரை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பெரும்பாலும் இப்போ குறைவு. நீங்க அதை நிறைய செய்யறதை எங்களால பார்க்க முடியுது.
இல்லை சார், பெரும்பாலும் வந்து நான் பெண்கள், முதியவர்கள், பெண்கள் காலில் தான் விழுவேன்.
பார்க்க
நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் பாரத தாய் நாடு அப்படின்னு தான் சொல்லுவோம். முதல் உரிமை வந்து பெண் உரிமை தான் முதல். பெண்களை வணங்குவது தான் நம்மளுடைய இயல்பு. அதனால் நான் எப்போதும் போல் நான் எனக்கு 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 அது இப்போ கண்டிப்பாக அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினா ஒரு அடிப்படையில் ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக அவங்களும் நல்ல மன நிறைவான ஆசீர்வாதம் கொடுக்கறதுனால அதை தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்கேன் சார்.
கரூர் தொகுதி நாடாளுமன்ற தொகுதின்னா ஆறு சட்டமன்ற தொகுதி, மூன்று வெவ்வேறு மாவட்டங்களும் இதில் வருது இல்ல? திருச்சி, திண்டுக்கல், புதுக்கோட்டை.
ஆமாம்,
எப்படி கவர் பண்ண போறீங்க? இவ்வளவுமே நீங்க ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கிய ஒரு நாடாளுமன்ற தொகுதி. பிரச்சாரத்துக்கே நீங்க பயணம் பண்ணணும்னா கூட குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கும் பயணம் மட்டுமே, டிராவல் மட்டுமே. இவ்வளோ பெரிய இதை வந்து நீங்க உங்க அந்த ஸ்ட்ரக்சரை ஒழுங்கா உங்களால பார்த்து போய் மக்களோட அணுகி பேச முடிகிறதா?
இப்போ வந்து அதாங்க சார், இப்போ கிராமம் எல்லா கிராமத்துக்கும் ஒரு ஊராட்சி அப்படி இருக்குன்னா ஒரு ஊராட்சியில் பத்து கிராமம் இருக்கும்.
ம்.
நீங்கள் பத்து கிராமத்தில் நாங்கள் வந்து இப்போ சுற்று பயணம் மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சிங்கிறது ஒரு ஊராட்சியில் ரெண்டு பாயிண்ட் போட்டு சந்திக்கிறோம். ஆனால் சட்டமன்ற தேர்தல்லாம் எல்லா கிராமத்துக்கும் போக முடியும். இப்போ அந்த அந்த மாதிரி ஒரு நே நாள் நேரம் இல்லாததுனால முடிந்த அளவுக்கு கவர் பண்ணி நிறுத்தி மக்களை சந்தித்து பேச முடியலன்னா கூட அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்து விட்டு தாமரை சின்னத்தை நாங்கள் வந்து சொல்லிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. பாராளுமன்றத்தில் ஆறு தொகுதிங்கிறது கரெக்டு தான் சார். பட் எல்லா சட்டமன்றத்திலையும் கண்டிப்பாக பாராளுமன்ற அலுவலகத்தை முதல் ஏற்படுத்தணும்.
ஓ
மக்களை அந்த பாராளுமன்ற அலுவலகத்துக்கு எதுனாலும் உடனே வர வச்சு மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சி அன்றாட வந்து எப்போது வேணாலும் எம்பியை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம வந்து அடிப்படையாக மற்ற யாரும் செய்ய முடியாததை நம்ம செய்யணும்னு நான் கண்டிப்பாக எடுத்திருக்கேன் சார். அதே மாதிரி எங்களுடைய மாநில தலைவர் அண்ணா அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரத்துக்கு வந்தப்ப என் எண் அப்படிங்கிற என்னுடைய எண்ணை நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க.
ம் ம்
நான் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காரு அவர். எப்போது வேண்டுமானாலும் நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளரை தொடர்பு கொள்ளலாம். இப்போது மட்டுமல்ல, ஜெயிச்சு வந்தாலும் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு எளிதில் பேசலாம் அப்படிங்கிறத நாங்கள் மக்களுக்கு இதுவரைக்கும் யாரும் செய்ய முடியாத, செய்ய தவறிய வந்து நாங்கள் எடுத்து மக்கள்கிட்ட சொல்லியிருக்கிறோம்.
அதாவது அந்த நம்பருக்கு கால் பண்ணா நீங்க பிரச்சனையை கேட்டு அதை தீர்வுக்கான வழியை போய் ஏற்படுத்துவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சாதாரண ஒரு சின்ன பிரச்சனைனா கூட கூப்பிட்டு சொல்கிறாங்கன்னா நம்ம அதுக்கு மதிப்பு கொடுத்து கூப்பிட்டு பதில் சொல்லி நம்ம அடுத்த வேலையை என்ன என்ன நம்மளால முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கலாமல்ல சார்.
ம் ம்
இது வரைக்கும் அது அப்படி யாருமே எடுத்துக்கலையில்ல. எந்த சட்டமன்ற உறுப்பினரும் அதை வரைக்கும் இது வரைக்கும் பண்ணல, எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் இது வரைக்கும் பண்ணல. இது பண்ணாததானே, புதுசாக தானே பண்ணுறோம் தமிழ்நாட்டில்.
சரி, மோடி பிராண்டு, மோடி கேரண்டி இதை சொல்றீங்க. அண்ணாமலை ஒரு ரொம்ப சிலாகித்து அவரை வந்து ரொம்ப உயர்வா சொல்றீங்க. அண்ணாமலைக்கான மவுசு ரொம்ப தமிழ்நாட்டுல என்ன கூடியிருக்கா என்ன இது? ஏன்னா இங்க வந்து எல்லாம் நீண்டகால அரசியல் தலைவர்கள், பாரம்பரிய அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க. அண்ணாமலை அந்த இடத்துக்கு வந்துட்டாரா என்ன அந்த பொசிஷனுக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது நரேந்திர மோடி அவர்களுடைய தேர்தல் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்துமே இல்லை சார். அவர் வந்து மிகப்பெரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போது பாராளுமன்ற தேர்தல் இப்போ நடந்துட்டு இருக்கிறது தேர்தல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ம்
அது வந்து அந்த சுனாமி ஏற்படுவதற்கு காரணமாக, அந்த அலை ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தவர் எங்களுடைய மாநில தலைவர் நான் அண்ணாமலை அவர்கள்.
ம்
என் மண் என் மக்கள் யாத்திரை, நான் வந்து கரூர் மாவட்டத்தில் நடந்ததை பற்றி பேசுகிறது. அந்த கரூர் மாவட்டத்தில் நீங்கள் தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு கரூர் மாவட்டத்தில் நிகழ்ச்சி நடந்தது. பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டதை விட நாலு மடங்கு கூட்டம் பொதுமக்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. பெண்கள் இருந்து பெரியவர்கள் இருந்து குழந்தைகள் வரைக்கும் மாணவர்கள் வரைக்கும் அவ்வளவு ஆர்வமாக வந்து கலந்து கொண்டு ஆதரவை தெரிவித்தார்கள். அந்த அலை எண்மண் எண் மக்கள் அலை வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கீழே வரைக்கும் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் வந்து சேர்ந்துருக்கு சார்.
ம்
அதனால் அண்ணாமலை அண்ணன் அவர்களை வந்து நீங்கள் மிகப்பெரிய தலைவராக நீங்கள் புள்ளி விவரத்தோடு பேசுகிறாரு, அது வந்து மக்கள் ரசிக்கிறாங்க, பிடிச்சிருக்கு மக்களுக்கு. கண்டிப்பாக படித்தவர், ஜெயிச்சு வந்தால் கண்டிப்பாக ஒரு முறை மாற்றத்தை அண்ணாமலைக்கு கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம்.
ம்
அதனால் அண்ணாமலை அவர்களை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உறுதியாக மக்கள் விரும்பும் தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார்கள்.
எஸ், ரொம்ப பெரிய நேரம் நீங்க கொடுத்தது. ஏன்னா கடுமையான பிரச்சாரத்திற்கிடையே நேரம் கொடுத்துருக்கீங்க. இது உங்களுக்கான நேரம். கரூர் மக்கள் இந்த பேட்டியை பார்ப்பாங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு?
எல்லாத்துக்கும் வணக்கங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள். நரேந்திர மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள், அண்ணாமலை அவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள், இந்த செந்தில்நாதன் மீது ஒரு முறை நம்பிக்கை வையுங்கள். அந்த நம்பிக்கையை நாங்கள் நூறு சதவீதம் காப்பாற்றி கொடுப்போம். கடந்த காலத்தில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மாதிரி இல்லாமல், பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி இல்லாமல், மக்களை சந்திக்காமல் இருந்திருக்காங்க அவங்கெல்லாம். அந்த மாதிரி இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இந்த செந்தில்நாதனை கூப்பிடலாம், பேசலாம், குறைகளை சொல்லலாம். உறுதியாக மற்ற ஆளு மாதிரி இல்லாமல் பேப்பர்கள் வாங்கி வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு போகாமல் நாங்கள் உறுதியாக அதன் மீது நடவடிக்கை எடுப்போம். அது மட்டுமல்ல, பல நல்ல திட்டங்களை நாங்கள் வந்து நரேந்திர மோடி அவர்களுடைய பல நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறோம். வரக்கூடிய காலத்தில் அதை வந்து முழுமையாக எல்லா மக்களும் கிடைக்க பெற வகையில் அதை உறுதியாக செயல்படுவோம். இது வந்து மத்திய அரசுக்குண்டான தேர்தல், நரேந்திர மோடி அவர்களுக்கு உண்டான தேர்தல். அவர்தான் பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக வரப்போகிறார். அப்படி இருக்கும்போது கரூர் பாராளுமன்றம் வெற்றி பெற்று வந்தால் உறுதியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக இருப்பதால் கண்டிப்பாக நேரடியாக சந்திக்க முடியும் பாரத பிரதமரை. எந்த திட்டங்களையும் நம்ம கண்டிப்பாக மக்களுக்கு எடுத்துகிட்டு வர முடியும். அதன் மூலிமா வெற்றி காண முடியும். அதனால் அடிப்படையாக கரூர் பாராளுமன்றம் வந்து நல்லதொரு பாராளுமன்றமாக, மக்கள் போற்றும் பாராளுமன்றமாக உறுதியாக நான் மாற்றி காமிக்க நான் பாடுபடுவேன்.
நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம்.
சரிங்க சார், சந்தோஷம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி. நேயர்கள் தான் சொல்ல போகிறாங்க, மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க போகிறாங்களான்றது வரும் நாட்களில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நன்றி திரு செந்தில்நாதன் sir.
Thank you sir. நன்றி சார்.